நண்பர்களே வணக்கம். ஒரு பெரியவர் வந்து ரொம்ப நேரமா அமைதியா ஆலயத்துல வந்து உட்கார்ந்து ஜெயிச்சுட்டு ரொம்ப சோகமா இருக்கும்போது அந்த சர்ச்சோட பாதிரியார் வந்து அவர் மேல கையை வச்சு பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிறாரு. உட்கார்ந்துட்டு அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, நீங்க ஏதோ ஒரு மனதளவுல காயப்பட்டிருக்க மாதிரி தெரியுது, நீங்க வந்து என்னன்னு சொல்லுங்க உங்க பாதிப்பை. ஏன்னா பாவ மன்னிப்புக்கு மட்டும்தான் பாதத்தை வந்து பேசணும்னு கிடையாது. மனசுல எந்த தவிப்பு இருந்தாலும், மனசுல ஏதாவது ஒரு தாக்கம் இருந்தாலும் சொல்லலாம்னு தான் அவர் சொல்றாரு. அவர் வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனில வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ஒரு பையன் கல்யாணம் பண்ணி மருமக, ஒரு பேரன் பேத்தி, ரெண்டு பேரும் வந்து அவர் கூட பாசமாக தான் இருப்பாங்க. ஆனா படிக்கிறதுக்காக வெளி இடத்துக்கு போயிட்டாங்க. இவன் மருமகன் மகனும் வந்து வேலை பார்க்காங்க. இவர் வந்து தனிமையில இருக்காரு. ஆனாலும் வேலைகள் வீட்டுல செஞ்சு கொடுத்தாலும் அவருக்கு தனிமை ஒரு வேதனை. சில நேரங்கள்ல வந்து அவர் விரும்புற காரியங்களை செய்ய முடியல, உதாசீனம். ஏன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த வயசாக வயசாக எதுலையாவது ஒரு பெரியவங்க வந்து ஒரு தப்பு பண்ணும்போது குடும்பத்துல இருந்து ஒரு சொல் வந்து சாதாரணமா விழுந்தாலும் அது வந்து ரொம்ப வீரியமா ஒரு பாறாங்கல்ல தூக்கி எரிஞ்ச மாதிரி தான் வந்து அது இருக்கும். அது இவருக்கு கொஞ்சம் தாங்க முடியல. ஆனா அவருக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, நம்ம வந்து எதுக்கும் அதான் மனைவி இருக்கிற வரைக்கும் அவர் நல்லா இருந்தாரு, நம்ம எதுக்கும் வந்து உதவாம போயிட்டோமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்துலதான் அப்படி சோகமா உட்காந்துருக்காரு. அப்ப என்ன பண்ணுவீங்க என்னென்ன பண்ணுவீங்கன்னு கேட்ட உடனே, சரி அடுத்த வாரத்துல இருந்து நீங்க வந்து இங்க நம்ம கொயர் கிளாஸ் பாடல் குழுவினர்களோட சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு அந்த பெரியவர் வந்து சொல்றாரு. அப்ப சொல்லிட்டு ஃபாதர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்து ஆர்கன் வாசிப்பாரு. அந்த இது ஆர்கன் ஹார்மோனியம் வாசிக்கிறதுனால அதை பெரிய ஹார்மோனியம் இதை வந்து அவர்கிட்ட இருக்கிறத தயார் பண்ணி கொடுத்துட்டு அந்த கீபோர்டு இதை எடுத்துட்டு பாரம்பரிய பாடல் பழைய பாடல்கள்லாம் பாடுற மாதிரினா, அப்போ அந்த கோயில்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை பூசைகள்ல வந்து நல்ல கூட்டம் வர்ற இடத்துல அவருடைய பாடல் வந்து களை கட்டிடுச்சு. அப்ப அவருக்குன்னு வந்து ஒரு பிடிப்பு வந்து கிடைச்சிடுச்சு. ரொம்ப சோகமா உட்கார்ந்து மனசுக்குள்ளேயே பார்க்கில் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தவருக்கு வந்து அப்ப அவருடைய அந்த பழைய திறமை, இசைத்திறமை வந்து வெளிப்படுறதுனால அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிரிப்பு கிடைச்சதுனால அவர் மற்ற விஷயங்களை தாங்கக்கூடிய சக்தி வந்து அவருக்கு கிடைச்சது. இப்படிதான் வாழ்க்கையில வந்து என்னன்னா, அதாவது நாலு பக்கம் கடல் இருந்தாலும் நடுவுல வந்து ஒரு தீவு இருக்கு, போய் ஓய்வு எடுக்கிறதுக்கு, ஒதுங்குறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அப்ப என்னன்னா அதுல வந்து நம்மளுக்கு வந்து நீச்சல் அடிச்சாதான் முடியும், முயற்சி செஞ்சாதான் முடியும். நம்ம முயற்சி செய்யும் போது தான் நம்மளுக்கு ஒரு ஆதரவு கரம் வந்து நீளும், அதை நம்ம வந்து செய்யணும். அதே மாதிரி ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு பையன், அவங்க வந்து மால்ல வந்து வேலை செய்யறாங்க. அப்ப அந்த பையனை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணும்னு அவங்களுடைய எண்ணம். அதே மாதிரி அவன் படிச்சு வந்து நல்ல நிலைமைக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போய் அம்மாவை நல்லபடியா பார்த்து எல்லாம் பண்ணும்போது தான் அந்த பழைய விஷயங்களை வந்து நினைச்சு பார்க்குறாங்க. அந்த மால்ல வேலை செய்யும்போது அவங்களுக்கு என்னன்னா, எப்போ மட்டும் இதா இருக்குன்னா, நல்ல வேளை அதுல வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவங்களுக்கு லீவ் கொடுத்துருவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சொர்க்கமா இருக்கும். மற்ற நாள் எல்லாமே வந்து நரகமா இருக்கும். ஏன் அப்படின்னா, வேலை பார்க்குற இடத்துல ஓய்வு கிடையாது, சொல்ல முடியாத வேதனை, ரொம்ப கவனமா இருக்கணும், வெளியிலையும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, வேலையும் விட முடியாது, அதுல தன்னையும் தற்காத்துக்கணும், தன்னுடைய அந்த என்ன சொல்றது நற்பண்புக்கு, மனசுக்கு, அந்த ஒழுக்கத்துக்கும் எந்த கேடும் வந்துடக்கூடாது. அப்பெல்லாம் வந்து அந்த பையனை வந்து எப்ப அப்படி பாடுபட்டு இது பண்ண பிற்பாடு, அப்ப நல்ல நிலைமைக்கு வந்த பிற்பாடு அவங்க வந்து சரி ஒரு நல்ல, அதாவது கணவனை இழந்துடுறாங்க. அவங்களுடைய இந்த பையனுடைய 4 வயசுலயே வந்து கணவனுக்கு குடிப்பழக்கமும் இருக்கு, சூதாட்டம் இருக்கு. அவரு பைக்ல வேகமா போகும்போது ஒரு லாரியில அடிபட்டு இறந்துடுறாரு. அப்ப பையனை வளர்க்கக்கூடிய பொறுப்பு வருது. அப்ப பின்னாடி நினைச்சு பார்க்கும்போது அவங்க அதான், அதாவது இன்னைக்கும் நேத்தும் படுற கஷ்டம் வந்து நாளைக்கும் நீடிக்குமான்னா அவங்களுக்கு அடுத்த எதிர்காலத்துல வந்து நீடிக்கல. எதிர்காலம் வந்து நல்ல விதமா ஒரு சுகப்பட்ட அளவுக்கு கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. சரி, வாழ்க்கையில வந்து நம்ம வந்து சந்திக்கிற இந்த மாதிரியான துன்பங்கள் மட்டும்தான் துன்பங்களா, தோல்விகளா, அதனுடைய இரக்கங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒதுக்கப்படுறதும் ஒரு பெரிய தோல்விதான். அது வந்து இப்ப சமீபத்துல லப்பர் பந்துன்னு ஒரு படம், அந்த படம் நல்லா இருக்கு, வெறும் கிரிக்கெட்டு, அது சும்மா எல்லாருமே கலந்து விளையாடுற மாதிரி காட்டுறாங்க. அந்த படத்தினுடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ரொம்ப சூப்பர். அது என்னன்னா, ஒரு டீம் வந்து போராடி ஜெயிச்சிரும். ஆனா ஜெயிக்கக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்போசிட் டீம் கிட்ட வந்து அந்த கிரிக்கெட் டீம் வந்து விட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். அப்பதான் அதுல உள்ள அந்த ஒரு பெரியாள் வந்து அந்த கேப்டன்ட்ட வந்து கேட்பாரு. அவருக்கு தான் அந்த அந்த பெரியாள் வந்து ரொம்ப தொடர்ந்து விளையாடுறதுனால அந்த டீம் அந்த கிரிக்கெட்டினுடைய நெளிவு சுழிவு தெரிஞ்சதுனால கேட்பாரு, எதனால இந்த மேட்ச் வந்து நம்ம கைவிட்டு போச்சு, ஏன் அவங்கள வந்து ஜெயிக்கிற மாதிரி பண்ணீங்க? அப்பதான் அவர் சொல்லுவாரு, அதாவது வந்து எதிரே உள்ள அந்த டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆளே கிடைக்காததுனால ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட காஸ்ட்டை வச்சு ஜாதியை வச்சு டீமை நடத்தியிருக்காங்க, வேற யாரையும் சேர்க்க மாட்டாங்க. கடைசியில் அவங்கவுங்க பிரிஞ்சு போனதுனால அப்போ ஆப்போனண்ட்ல அந்த ஃபைனல்ல ஆடுற டீம், இவங்களுக்கு ஃபைனல்ல ஆடுற டீம் வந்து எல்லா காஸ்ட்ல உள்ளவங்களையும் எல்லாருமே எல்லாத்தையுமே கலப்படமா வச்சு எந்த வித்தியாசம் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி பார்க்காம ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த விளையாடும் போது எல்லாரையும் பாராட்டி விளையாடுறாங்க, ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. அப்ப அவங்க ஜெயிச்ச உடனே என்னன்னா அந்த டீம் வந்து ஒரு இதாயிரும், ஒரு நிலையாயிரும். அப்ப அந்த டீம்ல உள்ள யாரையும் அவங்க வந்து ஒதுக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன வந்துரும்னா அந்த டீம் ஸ்பிரிட், அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் வந்ததுனால பார்சியாலிட்டி போயிடுது. இதுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன்லாம் கிடையாது, விளையாட்டு தான் பிரதானம்னு வந்துருது. அதனால அவர் சொல்லுவார், அவங்க ஜெயிக்கட்டும், ஜெயிச்சா அவங்களோட சேர்ந்து என்ன ஜெயிக்குதுன்னா சமத்துவம் வந்து ஜெயிக்குது அப்படிங்கிற ஒரு அழகான கருத்து. இதுவும் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிடணும். ஏன்னா இன்னைக்கு தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், சொல்றோம் வாயளவுல இன்னைக்கு ஜாதி கிடையாது, மத தீவிரவாதம் கிடையாதுன்னு. ஆனா அங்கங்க தொக்கிக்கிட்டு தான் நிக்குது. அது வந்து இந்த மாதிரியான மனமாற்றங்கள் வந்தாதான் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆபிரகாம் லிங்கன் அவருடைய வாழ்க்கையில வந்து அதிகமா அவர் பார்த்தது வந்து தோல்விதான். சாதாரணமா அவர் சொல்றாரு, நீ எதுவாக ஆக விரும்புகிறாயோ அதுவாக மாறி விடுவாய்னா, அந்த மாற்றத்தை அவர் என்ன நினைச்சாருன்னா, சின்ன வயசுல அவருக்கு வந்து இந்த அடிமைகளை ஏலம் போட்டு விற்கிறத பார்த்திருக்காரு. அதை ஒழிச்சு கட்டணும் பின்னால வருங்காலத்துல நினைச்சாரு. அதே மாதிரி ஒரு ஜனாதிபதியா வந்து ரெண்டாவது தடவை ஜனாதிபதியா வந்து சைனை போட்டு அதை ஒழிச்சிட்டாரு. இன்னைக்கு அமெரிக்காவுல வந்து கருப்பின மக்களுக்கு வந்து நல்ல சம உரிமை கிடைக்குது அப்படின்னா அதுக்கு இவர் வந்து ஒரு இவருடைய முயற்சி தான் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா ஆரம்பத்துல இவருடைய சின்ன வயசுல அம்மாவை இழந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அப்பா தாமஸ் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண உடனே அவங்க அந்த சாரா வந்து இவரு பையன் மாதிரியே பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஒரு தொழிலை செய்ய போறாரு, அதுல தோல்வி வருது. சரி அரசியல்ல போலான்னு சொல்லும் போது அடுத்தடுத்த தோல்விகள் வருது. அப்படியே செனட்டுக்கு போய் அப்புறம் எம்பி ஆகி அதுக்கப்புறம் எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்று அந்த தொழில் கட்சி இது பண்ணி அதுக்கப்புறம் தான் ஜனாதிபதியா ஆறாரு. வந்த பிற்பாடு தான் அந்த சமத்துவ இதை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு வந்து அவ்வளவு சேவைகளை வந்து செய்யறாரு. ஆனா அவருடைய நேரத்துல ரெண்டாவது தடவை ஜனாதிபதி ஆகி அந்த மூணாவது மாசத்துல மனைவியோட உட்கார்ந்து ஒரு நாடகத்தை பார்த்துருக்கும் போது அதுல உள்ள நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகரே இவரை சுட்டுறாரு. அடுத்த நாள் இவர் இறந்துடுறாரு. ஆனா அவர் வந்து உருவாக்கி வச்ச அந்த என்ன சொல்றது, நம்ம சமத்துவங்கிற அந்த ஒளி, அந்த தீபம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவுல நல்லா ஒளி விட்டு சுடர் விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இன்று நேற்று வந்ததெல்லாம் நாளை மாறலாங்கிறது வந்து ஒரு கனவு மட்டும் கிடையாது, அது ஒரு பெரிய லட்சியம். ஏன்னா அதுக்காக நம்ம கொடுக்கறது வந்து விலை கொடுக்கறது வந்து ஒரு பெரிய போராட்டம் தான். அதை வந்து போராடிதான் வந்து ஜெயிக்க முடியும். அது என்னைக்குமே அது வந்து இருக்கும். அப்போ அதை ஒழிக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும், நமக்கு வந்து வெற்றி கிடைக்கணும், நம்ம உயரணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த எண்ணம் இருந்ததுன்னா, அந்த எண்ணத்தை வென்று எடுக்க வேண்டிய போராட்ட குணம் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம வந்து நினைக்கிற கனவு வந்து எதிர்காலத்துல வந்து மெய்ப்படும். மிக்க நன்றி நண்பர்களே.